இருக்கிறானா?
ஆ
அவன் சிவா கூட போய் நிற்கிறாங்கிறாங்க.
ஓட்டிகிட்டு இருக்காரு, ஓட்டிகிட்டு இருக்காரு மாமா.
ஆ சரி விடு விடுறி அவனை, விடுறி அவனை.
சிவா மாம்சு உருட்டுறாரு காரை. ஆமா உருட்டிட்டு இருக்காரு.
ஹலோ பிள்ளை டேடி உசுறு இங்க உட்கார முடியாது.
அங்க லைவுக்கு போவேன், லைக் பண்ணுவேன். ஆடி அக்கா லைவுக்கு போனா லைக் போட்டு அக்கா.
என்னடா
முன்னாடி
காயத்ரி,
ஏ என்ன
வராதடா.
நான் இங்க ஒரு ஆளை பார்க்க வந்தேன் அக்காவை. உங்க ஓன் தம்பி ஒய்ஃப் அக்கா.
அழுவ ஆரம்பிச்சாங்க.
நெல்லு பத்தியா?
ஆமாப்பா ஆமா.
ம் ம் சரி போ போ.
இப்போ லைவை கட் பண்ணிட்டு அவர் என்னன்னு கேளு.
என்ன இல்லையா எலியக்கா? நான் என்ன பண்றது?
பிள்ளை ஓடியா
நான் என்ன தூக்கி எங்க வைக்கிறதுன்னு அவனை? ஏய் ஏண்டா?
அங்க வரல, அங்க பாருல.
ஐயோ வாடாங்க. என்ன நான் எங்கடா தூக்கி வைக்க வைக்கிறது அவனை?
செத்த நேரம் வச்சுரு, அப்புறம் தூங்கிக்கலாம்.
ஆ அப்புறம் யாரோ தூக்கத்தை போட்டுருவான். போ
இங்க வா.
தூங்கிட்டானா அப்புறம் குளிச்சுக்கலாம்.
போ போ. சரி போ போ.
ஐயோ இதுல இது
பேக்ல சாஞ்சி சாஞ்சி அங்க இடம் ஃப்ரீயா.
இதுல என்ன இவனை எங்க போய் போடுறது? ஏற்கனவே இடைஞ்சலா இருக்கு. ரோஷினி அக்கா இங்க மெண்டல் கிண்டல் நான் பண்ணுவாங்க.
எட்டியே
இதெல்லாம் நியாயமா இது? இந்த நண்டு இது நியாயமா இது? இப்படி உக்காந்துக்கிட்டு பண்ணா என்ன பண்றது?
ஆளை வெறிக்க பார்க்காம பாரு.
உன்னை பாக்குறப்பல இருக்க
ஏய் பின்னாடி போடா, பின்னாடி போடா. என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்க? குத்தி போடும் குத்தி. எப்பா என்ன அழுவு? எப்படாமா கார் ஓட்டு மாமா? எப்படி ஓட்டும்?
நல்லா தான்.
இப்படி வந்து உக்காந்துட்டு எப்படி ஓட்டு மாமா?
ஓட்டுவாப்புலதான்.
இல்லை எப்படி ஓட்டுங்கிற மாமா?
பிச்சு புடிங்கி போட்டான் என்னைய.
என்னக்கா தார் ரோட்ல வண்டி ஓடுதா மண் ரோட்ல வண்டி ஓடுதா?
யாரு
மண்ணு ரோட்ல மண்ணு ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்குப்பா.
அந்த ரோட்டில் விட்டுறாதப்பா, வரும்போது விடுறது.
துறையூரோட போ. அங்க பாரு சிரிப்பு பாரு, வண்டி ஓட்டிட்டு இருக்கான்.
இது வர ரோடு, இது வர ரோடு.
அது சும்மா கல் கட்டி டயிறு வீணா போடும்.
நீ கையெடு காசை
ஐயோப்பா வரும்போதே படாபடப்படுத்துச்சு. அழுதுட்டே இருக்காக்கா லைவ்ல. எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருப்பானா இவன்? அட்டம் பண்ணுவான்ப்பா, அட்டம் பண்ணுவான் இவன்.
அதே செவனின்னு குஞ்சிருக்கு பத்தியா?
கிண்டல மெண்டல்னு சொல்றாங்க. ஐயோ சாரி.
நானும் படாத பாடு படுத்தி வச்சுட்டான் என்னைய.
அப்படியே உட்காரு. நல்லா உட்காரு.
ஆ ம்
கையை கட்டு.
பாரு
அப்புறம் அப்புறம் ஃபேன் சுற்று போகிறோம். அங்கே போய் முன்னாடி போய் ஃபேன் சுத்து.
எப்பா நீ பார்த்து வண்டிய ஓட்டு சாமி.
ஃபேன் சுற்றுதா?
திரும்ப
நல்லா உட்காந்துக்க. அப்படி உட்காந்துக்க. ஆ சரி.
ஈ ஈ ஊ பொண்ணை கேட்டேன் ரோஷினி.
ம் புறத்தில் உட்கார மாட்டாராம்.
விஜய் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் ரோஷினிமா.
அதுங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு இல்லை.
சொல்லுமா நீ கொஞ்சம்.
ஆ எல்லாம் எடுத்துட்டு வெளியில வந்தாச்சு.
இன்னைக்கு பண்றேன் நாளைக்கு பண்றேன்னு சொல்லிட்டே இருக்கான். கீர் போட கூட முடியல மாமாவால.
ஐயோ இன்னைக்கு மாய்க்கா வீட்டுக்கு வந்து மணி ஏழாகி போச்சு போகிறதுக்கு. அடாடாடாடா.
எல்லாம் எடுத்து கொடுத்தா கிளம்பிட்டாங்க.
இதே சும்மா அந்த இதெல்லாம் குடிச்சு கிடிச்சிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க லேட் ஆயிருமா.
ம் ம்
கரெக்டாக ஏழு மணிக்கு வந்திருக்க, எட்டு எட்டரை மணிக்கு வந்தாங்க. கரெக்டாக பூஜையை கிடா வெட்டி பூஜையை போட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க.
சோறுலாம் வரத்துக்குள்ள எல்லாம் வடிச்சு விட்டானு குழம்பு வந்தவொடனே எல்லாம்
நான் வந்து பார்க்குறப்ப சாதம் வடிச்சிட்டாங்க, எல்லாமே காய்கறி எல்லாம் வெட்டிச்சு, இது வெங்காயம் தக்காளி வெட்டி ரெடியாக வச்சுருந்தாங்க.
வெட்டி ரெடியாக வச்சிருந்தா கறி கறி வந்தவொடனே குழம்பு வச்சுட்டான். மணிக்கு ரெண்டரைக்கெல்லாம் ரெண்டு மணிக்கெல்லாம் சோத்தை கொடுத்தான்.
பார்த்து போங்க. ஓகே ஓகே பண்ணுறேன் பண்ணுறேங்கிறான்ப்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு தம்பி. ரோஷினி சொல்லியிருக்கு பாப்பா. ஆனால் பண்ண மாட்டேங்கிறான். பாப்பா இன்னைக்கு பண்ணிடுறானே பாப்பா நைட்டு.
மாய்க்கா வீட்டுக்கு வந்து வாழ்க்கையே வெறுத்துக்கிட்டேன்.
ஹாய் அஜி தம்பி. மாமா சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு மாமா சாப்பிட்டாரு.
வாயிலிருந்து கையெடு. கையை ஒழுங்கா கட்ட சொன்னவங்க.
கை கையை க கட்டி போடு, கையை கட்டு, வாயில கை வை. நண்டு நண்டு ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு வராங்க. அன்னைக்கு கிஷோர் ஸ்கூல் கட் பண்ணிட்டான்.
கட் பண்ணல, லீவ் போட்டேன்.
நாங்கள் சாப்பிட்டோம்பா, சாப்பிட்டோம், சாப்பிட்டு தான் வந்தோம். சார்ஜ் போடலாம்லப்பா.
அதான் புள்ளி வந்துட்டு பார்த்தேன்.
ஆமாம். அக்காவுக்கு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வந்தாலும் அவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க.
கடா சீரான கடாவாக இருந்தால் அந்த அளவுக்கு வந்திருக்காது.
ஊர் பேர் மட்டும்தான் சொல்லுவாங்க.
அதான் முரட்டு கடா வாட்டுக்கு.
நான் அந்த பெரிய பெரிய கடையாக தான் கிடக்குது.
அதான் கறி அதான் இருபது இருபத்தஞ்சு கிலோ கறி வரும்.
ஐயோ ஏம்மா மெல்லவே முடியலம்மா.
கறி
ஐயோ கறியெல்லாம் முத்தி போச்சு, வெல்லவே முடியல.
ரெண்டு அண்ணன் கூட புல்லாலாம் இருந்தது. ரெண்டு அண்ணன் கூட புல்லா அப்படியே அந்த ஆளு
கொன்று வேண்டாம் விஜய்.
அதான் முப்பது கிலோ வரும்.
சொன்னான் இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும் கறி.
அதெல்லாம் முப்பது வரும்.
ஆ எவ்வளோ
ரோஷினி ஆள் வந்தாச்சு. ஐயோ
எவ்வளோ நிற்கிது இந்த இவ்வளோ இவ்வளோ கருத்தான் நிற்கும் ஒரு கிலோ.
எவ்வளோ கறி திம்பான்.
ஏன் எல்லாம் முடிஞ்சு
அந்த வந்த பூண்டு பொண்டுகளுக்கு ரெண்டு அள்ளி கொடுத்தது.
எப்போ ஏதோ கொட்டிப்பிட போகுது வர.
ஆ சரி,
குழம்பெல்லாம் இருக்கு, கொட்டிப்பிட போகுது.
நீ சொல்றேன்னு இவனு என்கிட்ட சொல்றான்.
வேலை போய்.
பின்னாடி தூக்கு போது புடிச்சிட்டு மச்சி புடிச்சிட்டு உக்காந்துருக்கியா சாமி பின்னாடி?